முதல்ல ஜோதிஷம்னாலே அத்தியனம் பண்ணியிருக்கணும். ஜோதிஷ சாஸ்திரம்ங்கிறது வேதத்துக்கு ஒரு அங்கம். சீக்ஷா, வியாக்கரணம், சந்தகா, நிருக்தம், ஜோதிஷம், கல்பம், இந்த 6 4 வேதத்துக்குரிய அங்கங்கள். அதனால வேதாத்தியனம் பண்ணியிருந்தா தான் ஜோதிஷமே பார்க்க வரணும். அதுவே சம்பந்தமே இல்லாத நாம பாட்டுக்கு ஜோதிஷம் பார்க்க வரோம்னா அது தப்பு. அவர்களோட நட்பு கூடாது. ஒரு யாகம் பண்ண வருகிறார்னா அந்த யாகத்தினுடைய மந்திரத்தை மட்டும் தெரிஞ்சுட்டு உட்கார்றது மிக தவறு. அவன் ரித்விக்காக இருந்தா அத்தியனம் பண்ணியிருக்க வேண்டும். வேதாத்தியனம் இருந்து சாங்க சசிரஸ்கமா அத்தியனம் பண்ணியிருந்தால்தான் ஹோமத்துக்கு உட்காரலாம். இன்னைக்கு அதுல ரொம்ப தூரம் விட்டு கொடுத்துட்டோம். இது யாரை பத்தியும் பேசி இப்ப பிரயோஜனம் இல்லை. என்ன இப்ப அடியோங்களாட்டம் இருக்கிறவாளை பத்தியே தான் நான் பேசிக்கணும். அதனால இது பேசினதுனால லாபம் இல்லை. நாம தான் ஜாக்கிரதையா இருந்து கொள்ள வேண்டும். அத்தியனம் பண்ணி அதற்குரிய நியமம் இருக்கிறவனா இருந்தா தான் யஜ்ஞத்துல உட்காரணும். அப்படி இருந்தா தான் ஹோமத்துல உட்காரணும். மந்திரம்ங்கிறது ஆபத்து மிகுந்த ரெண்டு பக்க கத்திய போலே. அதை எவ்வளவு தூரம் சரியா சொல்றோமோ அத்தனை தூரம் நன்மை பயக்கும். அதை தவறா சொல்ல சொல்ல இன்னைக்கு உடனே தூக்கி கொடுக்குறாப்புல இருக்கும். நாளை சேர்த்து வைக்கு எங்க உதைக்குங்கிறதே நமக்கு தெரியாது. ஆகையால் அத்தியனம் பண்ணாம ஹோமம் பண்ண வர்றவனையும் விட்டுடு. அரட்சிதாரம் ராஜானம், ரட்சிக்கப்பட வேண்டிய ஆட்கள் நிறைய இருக்கிறச்சே தூங்கிட்டு இருக்கானே ராஜா, ரட்சிக்காமல் அந்த ராஜாவால பிரஜைகளுக்கு எந்த நன்மை ஏற்படாது, விட்டுடு. பாரியாஞ்ச அப்பிரியவாதினீம், கைப்பிடித்த மனைவி, இன்சொல் பேசாத மனைவியால ஒரு பிரயோஜனம் இல்லை. அப்பிரியவாதினீம், பிரியமா பேசாம அப்பிரியமாவே பேசுறாளோ இல்லையோ. ஒரு விஷயத்தை நல்லதா இருந்தா கூட எடுத்து சொல்ற முறையில சொல்ல வேண்டாமா? ஸ்திரீகளுக்குனாலே பேச்சு ரொம்ப மென்மையா இருக்கணும். முதல்ல குரலை ரொம்ப வசத்தி பேசினா இது என்ன பெண் இப்படி பேசுறாளே நமக்கு தோணும். இது அந்த நாள் நீர் பத்தாம் பசிலின்னு சொல்றதுக்கு ஆரம்பிப்பார்கள். இருந்தாலும் நீங்களே யோசிச்சு பாருங்க, ஒரு ஆண் சத்தம் போட்டு பேசியிருந்தா கூட ரொம்ப படாது. ஆனா ஒரு பெண் அவளுக்குரியவளாக அவள் இருக்கணும் இல்லையோ. மகாலட்சுமி தாயாருக்கு எத்தனையோ வைபவம் இருந்தது. அதுக்குன்னு ராவணனை நானே கொல்றேன்னா கத்தி எடுத்துன்னு போனா ராமன் தான் கொல்ல வேணும்னு காத்துட்டு இருந்தாளே தவிர அது அவளுக்கே உண்டான அழகு. ராமன் கை பார்த்திருந்தோங்கிறது அவளுக்கு ஒரு ஏற்றம். அதே போல இந்த புருஷனுக்கு எது தெரியுமோ ஏற்றம்? கை பார்த்திருக்கிறவர்களை கை விட்டுட மாட்டோங்கிறது ஏற்றம். ஒத்தருக்கொத்தர் விட்டு கொடுத்தாத்தானே நமக்கு வாழ்க்கை ரசிக்கும். ஆகையாலே ஒருத்தன் அரட்சிதாரம் ராஜானம் பார்யாஞ்ச அப்பிரியவாதினீம், வேணுங்கிற சமயத்துக்கு இன்சொல் சொல்லி யாருக்கு மனக்காழ்ப்பு இருந்தாலும் மனத்தளர்வு இருந்தாலும் சரிப்படுத்துறவள் தான் மனைவி. அதை விட்டுட்டு நான் அப்பவே சொன்னேன் இதெல்லாம் பண்ண வேண்டான்னுட்டு ஆறு பண்ணிட்டு இந்த வம்ப விலைக்கு வேண்டி வர சொன்னா அப்படின்னு கஷ்டமா இருக்கிற சமயத்துக்கு கடோரமா பேசுறாளோ இல்லையோ, அப்படி இருக்கிறதுனால பிரயோஜனம் இல்லை. தர்லிகிரு கிராம காமம் ச கோபாலம், ஒருத்தன் ஆட்டு வாணியன், அதாவது ஆடு மாடுகளை மேய்க்கிற கோபாலன். அந்த கோபாலன் நித்தப்படி காட்டுக்கு போய் நிறைய மேய்ச்சிட்டு வரணும் இல்லையோ. அவர் காட்டுக்கு போறதுல எண்ணம் இல்லாமல் வீட்டிலே இருக்கணும்னு நினைச்சா அவனால லாபமே இல்லை, விட்டுடுன்னுட்டார். கிராம காமம், கிராமத்திலேனா வீட்டிலே, வீட்டை கிராமத்திலே இருந்துட்டு மேய்க்கவே போக வேண்டாம்னு நினைக்கிறானோ இல்லையோ, அப்படின்னா தொழில் இருக்கிறச்சே அத்தை பார்க்காம வீட்டோட இருக்கிறவன் அர்த்தம்.
செய்ய வேண்டிய காரியத்தை விட்டுட்டு நான் இருந்து இன்னைக்கு சுகபோகத்தை அனுபவிக்கிறேனே. அர்ஜுனன் சொன்னான் இல்லையோ, நான் காட்டுக்கு போய் தபஸ் பண்ணி ரொம்ப நல்ல பேர் எடுத்துக்கிறேன், இந்த சண்டையெல்லாம் வேண்டான்னா. அது கண்ணன் திரும்ப சொன்னார், இதை விட நீ பிராணனே விடலான்னு விட்டான். நீ காட்டுக்கு போய் பிக்ஷை எடுத்து பணம்ங்கிறியே, ஊர் அத்தனை உன்னை எத்தனை எள்ளி நகையாட போறது தெரியுமோ? உன் வேலை சண்டை போடுறது, அதை விட்டுட்டு எதுக்கு பிச்சை எடுக்கிற வேலை நீ பார்க்கிறேன்னு சொல்லுகிறாய்? உன்னை நம்பி எத்தனை பேர் இருக்க செய்தே, வேலையிலிருந்து பிறழாதே. நமக்குன்னு ஒரு வேலை இருக்கா, 8:30 மணிக்கு போகணும்னா 8:30 மணிக்கு நாம தான் நாற்காலியில முதல்ல உட்காரணும். அதை விட்டுட்டு எல்லாரும் வந்த பிற்பாடு நான் வரேன்னுண்டா இவரே வர்றதில்லை, நான் எதுக்குன்னு அடுத்து இருக்கிறவன் ஆரம்பிப்பேன் இல்லையோ. அதனால கிராம காமம் ச கோபாலம், வீட்டிலேயே இருந்துட்டே எல்லாத்தையும் நடத்தணும்னு ஆசைப்பட்டுண்டா அது லாபம் இல்லை, தள்ளிவிடு. வனகாமம் ச நாபித்தம், நாவித்தன், நாவித்தனா க்ஷவரம் பண்றவர் இல்லையோ, அந்த நாவித்தர் வீட்டில் இருந்துட்டு ஒத்தொத்தர் வீட்டுக்கும் போய் கிராமத்துல இருந்துன்னு க்ஷவரம் பண்ணணும். ஆனா அவர் சொன்னாரா, நான் காட்டுல போய் தபஸ் பண்றேன்னு. என்ன, யார் ஒருத்தன் வீட்டுல இருந்துட்டு வேலை செய்யணுமோ அவன் வீட்டுல செய்யணும், யாரு காட்டுக்கு போய் தபஸ் பண்ணணுமோ அவன் பண்ணணும். ரெண்டு பேரும் மாறி நினைத்தால் தள்ளத்தக்கவர்கள். என்ன இந்த அறுவரையும் தள்ளிவிடுன்னு சொன்னார். அதற்கடுத்து இப்போ இன்னொரு ஆறு சொல்றார், ஷடேவத்து குணா பும்சா ந ஹாதவ்யா கதாச்சன சத்தியம் தானம் சத்தியம் தானம் அனாலஸ்யம் அனசூயா க்ஷமா திருதிஹி. இந்த ஆறையும் எப்பவும் விட்டுடாதே, சத்தியத்தை விடாதே, தானத்தை விடாதே, சோம்பலின்மையை விடாதே, பொறாமை பட்டு விடாதே, க்ஷமா பொறுமையோட இரு, தைரியத்தோட இரு. இந்த ஆறும் எப்போதும் நல்லது செய்யும். இன்னொரு ஆறு, அது ஜீவ லோகத்துல சுகமே இந்த ஆறு தானா. நமக்கே இப்ப தெரிஞ்சிரும், அவர் சொன்ன உடனே நிச்சயமே இந்த ஆறு சுகம்தான் விடுவோம். அர்த்தாகமஹ நித்திய பணவரவு, இது யாருக்கு சுகமா இருக்காது சொல்லுங்க. அர்த்தாகமஹா நித்தியப்படி கார்த்தால எழுந்தா 6 10,000 ரூபா கொடுக்குறா அப்படின்னு விட்டா ரொம்ப திருப்தி. அர்த்தாகமஹா நித்தியம் ஆரோகிதா, ஒரு நாளும் வைத்தியர்கிட்ட போனதே இல்லை, அவ்வளவு நல்ல ஆரோக்கியம். தேக ஆரோக்கியம் இருந்தா அதை விட ஆசை, அதை விட சுகம் இல்லை. பிரியாச்ச பாரியா, பிரியமான மனைவி, பிரியவாதினீச்ச பிரியமா பேசுற மனைவி. என்ன பிரியமான மனைவின்னு தனியா சொல்லிட்டார், பிரியமா பேசுற மனைவின்னு ரெண்டாவது சொல்றார். சில மனைவி இருப்பா, ரொம்ப பிரியமா தான் இருப்பார்கள், ஆனா ஏனோ பேச்சால அவளுக்கு பிரியமா பேச தெரியாது, அது பிரயோஜனம் இல்லை. சில பேர் ரொம்ப பிரியமா பேசுவார்கள், ஆனா உள்ளுக்குள்ள பிரியம் இருக்காங்கிறது நமக்கு தெரியாது. அதனால பிரியமானவளா இருக்கணும், பிரியமா பேச தெரிந்தவளாகவும் இருக்க வேண்டும். இந்த ரெண்டு சுகத்திலும் சுகம். வசஸ்ய புத்திரஹா, இந்த முதல் நாளும் வந்தாலும் வரும். இப்போ ஒரு சொல்ற அஞ்சாவது அநேகமா வராதுன்னு நினைக்கிறேன். நம்ம வசத்துல சொன்னத்தை கேட்கிற பிள்ளை அது கிடைச்சிட போறது அவ்வளவு சுலபமா. வசஸ்ய புத்திரஹா, நம் வசத்துல இருக்கக்கூடிய பிள்ளை கிடைத்தால். அர்த்தகாரீச்ச வித்யா, நம்ம படிச்சிருக்கிற பணத்துக்கு நல்ல சம்பாத்தியம் ஏற்பட்டால் இந்த ஆறும் மிக சுகத்தை கொடுக்கக்கூடியவை. அர்த்தாகமஹா பணவரவு, நித்தியம் அரோகிதா நித்திய ஆரோக்கியம், பிரியாச்ச பாரியா பிரியமான மனைவி, பிரியவாதினீச்ச பிரியமா பேசக்கூடிய மனைவி, வசச்ச புத்திரஹ நம் வசத்தில் இருக்கிற பிள்ளை, அர்த்தகாரீச்ச வித்யா பணத்தை சம்பாதிப்பதை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வித்யை. நிறைய படிச்சிருக்கோம், ஆனா அதுக்கு தகுந்த வேலையே கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க. படித்தேன் ஆனா அதுக்கு தகுந்த வேலை இல்லை, அதுக்கு தகுந்த சம்பளம் இல்லைன்னு குறைஞ்சுட்டே இருப்போம் இல்லையோ. அப்படி இல்லாமல் எத்தனை படித்தோமோ அதற்கு தகுந்ததான சம்பாத்தியம் இருந்தால் இந்த ஆறும் கொள்ளத்தக்கது. இப்ப இந்த ஆறும் அடையிறது எப்படின்னு நாம தான் யோசிக்கணும். பாரியை பிரியமில்லாதவனா இருந்தா பேசி பிரிய
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்பேஸ்வரன் கரோகரா.